Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? Agar agar grass, அதாவது China Grass சொல்லுவாங்க. இது வந்து கடல் பாசி. இன்னைக்கு கடல் பாசி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு பேக்கெட் எடுத்துருக்கேன். இது வந்து எட்டு கிராம் அளவு இருக்குது. இது நான் ஏற்கனவே தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி போதும். இப்போ எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். டம்ளர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் வரணும். அதில் நான் ஒன்றரை டம்ளர் சேர்த்திருக்கேன். இதில் வந்து அரை டம்ளர் ஊற்றி வேக ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி கொதி வரட்டுங்க. பாருங்கள், தண்ணி கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த கடல் பாசியை சேர்த்திக்கோங்க. இது கரையிற அளவுக்கு வேகணுங்க. நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கரைஞ்சிடும். நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை வந்து நான் எட்டு கிராம் எடுத்துருக்கிறதுனால ஒரு எண்பது கிராம் சர்க்கரை சேர்த்திக்கிறேன். இன்னும் தித்திப்பாக வேணுன்றவங்க இன்னும் கூட கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கலாம். நான் க கரெக்டான அளவில் சேர்த்திருக்கேன். சர்க்கரை கரையிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதி வரணுங்க. பாருங்கள், சர்க்கரை சேர்த்த பிறகு இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். சர்க்கரையெல்லாம் நல்லா சுத்தமாக கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டிக்கலாங்க. ஏன்னா ஃபுட் கலர் சேர்த்தி இப்போ தட்டில் ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மூணு தட்டு எடுத்திருக்கேன், வட்டத்தட்டாக. அதில் சேர்த்திக்கலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். சர்க்கரையில் மண்ணு கிண்ணு இருக்கும், அதனால தான் நான் வடிகட்டி எடுக்கிறேன்.
இப்போ ஃபுட் கலர் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், first strawberry flavour red colour எடுத்திருக்கேன் நான். ஒரு மூணு ட்ராப்ஸ் விட்டுக்கோங்க, அப்போ தான் கலர் நல்லா வரும். இப்போ நல்லா இது கலந்து விட்டுட்டு இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ அடுத்து இதுக்கு லெமன் எல்லோ சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லெமன் எல்லோ பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்தின பிறகு அடுத்தது க்ரீன் கலர், அது ஒரு மூணு ட்ராப்ஸ் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இது அப்படியே ஆறட்டுங்க. ரொம்ப நேரம் ஆகாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷத்துலேயே சீக்கிரமாக ஆறிடும். அவ்வளோதாங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் ஆறிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கூர்மையான கத்தி வச்சு நீங்கள் தேவையான அளவில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கடல் பாசி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது இஃப்தார் டைம்லலாம் நீங்கள் இது மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இது வந்து ஜூஸில் எப்படி இப்போ கலந்து செய்கிறதுன்ட்டு நான் அடுத்த வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க, அதை அப்படியே எடுத்து விட்டு பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு இருக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம So Happy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.